Request. They like to operate uh, separate places, but as a government policy and uh, combined <laughs> timetable and other thing, we can't admit that. That uh, our regional manager and uh, our officials also, so many times I request to solve that problem within your uh, in- in-house problem, sir.
எங்களையும் எங்களுடைய யூனியனையும் சந்தித்தோம். அந்த இடத்திலே அந்த அதாவது வந்து இந்த அஹ், நாங்கள் கணக்க பிரச்சனையில எதிர்நோக்கி இருக்கணும் இந்த வவுனியா பஸ் ஸ்டாண்டில் எல்லாம். அது ஒரு பக்கம். அதோட அவை என்ன சொல்லினோம்னு சொல்லி சொன்னால், நாங்கள் இப்போ கம்பைன் டைம் டேபிளை போடுற சம்மந்தமாக எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இன்னும் உள்ளூருக்கு ஒன்று ஒரு இடமும் கம்பைன் டைம் டேபிள் எல்லா இடமும் போட்டு முடிக்க இல்லை. போட்டு முடிச்ச தாங்கள் வந்து எங்களிடத்திலிருந்து அந்த டைம் டேபிளுக்கு ஒரு கொமன் பிளேஸில் இருந்து அந்த கொமன் டைம் டேபிளுக்கு நாங்கள் வெளிக்கிற சம்மந்தமாக எந்த பிரச்சனையும் இல்லை. நாங்கள் எங்களோட பஸ் ஸ்டாண்டை விட்டு வர மாட்டோம்.
தூர சேவைகளை ஓடும் இலங்கை போக்குவரத்து சபையும் தனியாரும் இணைந்த சேவையை ஆற்ற வேண்டும். ஏனென்றால் இந்த பஸ் ஸ்டாண்ட் ஏனைய மாவட்டங்களிலே இதே மாதிரி தான் மன்னார்லையும் நாங்கள் வரமாட்டோம் என்று அடம் பிடித்து கொண்டு மன்னார்லையும் பஸ் தரிப்பு நிலையம் அமைக்கப்பட்ட பிறகு ஒரே பேனலில் ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அங்கிருந்து மன்னாரில் இருந்து இலங்கை போக்குவரத்து சபையும் தனியாரும் இணைந்த சேவை ஆற்றுகிறார்கள். அங்கே எந்த பிரச்சனையும் இல்லை, அங்கேயும் மாற்றுகின்றார்கள். அதே மாதிரி தான் இந்த வவுனியாவிலையும் நாங்கள் வரமாட்டோம் வரமாட்டோம் என்று ஒரு நகரத்திலே ஒரு அபிவிருத்தி ஒன்று வரைக்குள்ள நாங்கள் ஒரு ஒரு மக்களுக்கு ஒரு இடைஞ்சல் இல்லாமல் ஒரு ஒரு சுகமான ஒரு பாதுகாப்பான ஒரு வசதியான சேவைகளை ஆற்ற வேண்டும் என்ற நோக்கம் எங்களுக்கு இருக்குது. அதே நேரம் இலங்கை போக்குவரத்து சபைக்கும் இருக்க வேண்டும். அதே மாதிரி இப்போ எங்களோட பஸ்ஸில் நாங்கள் ரோட்டில் நிற்கிறோம். தனியார் தூர சேவை பஸ் எல்லாம் ரோட்டில் நிற்கிது, உள்ளூர் சேவையும் ரோட்டில் நிற்கிது. இதில் வந்து சரியான ஜன நெருக்கடி, டிராஃபிக், போக்குவரத்து இடைஞ்சல், நிறைய பிரச்சனைகள் அதில் இருக்குது.
Bus stand வந்து not belong to the C T B. Still இந்த state land அந்த under the divisional secretary. அது வந்து எல்லாரும் விளங்கி கொள்ள வேணும். Bus stand not belongs to the C T B. அது they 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 have allowed the, some um, uh, some shop owners to construct the uh, uh, shops and um, and uh, they are getting the get, they are get, receiving more than eleven million as a rent. Uh, that is a rent is, should be collected by the municipal council, not by the uh, uh, C T B, not by the C T B. That's a wrong thing and illegal things. Uh, the, we are not, we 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 can't allow these these type of things.
That, that we uh, all have to be um, uh, um, obey the rules and regulations. C T B வந்து you can't decide and uh, then you can allow the uh, shop owners to construct more more building in in the in within the within the bus stand. Huh? That is wrong thing you are doing.
அதை விட ஒரு சோஷியல் இஷ்யூ அங்கே இருக்குது. நான் இப்போ இதில் ஒரு மெம்பர் ஆகி கதைக்கிறேன். அந்த சிடிபி பஸ் ஸ்டாண்டிலேருந்து ப்ரைவேட்டுக்கு போகிற அந்த சின்ன பாதைகளில் பல பெண்கள் துஷ்பிரயோகப்படுத்தப்பட்டிருக்கணும். எங்களோட எழுத்து மூலம் கடிதங்கள் இருக்குது. அதை எடுக்க சொல்லி எங்களோட மெம்பர்ஸ் பலதரம் எஸ்எல்டிபியில் போய் கதைச்சிருக்கணும். இந்த ரெண்டு கடை எடுக்கப்பட இல்லை. அப்போ இந்த இடத்துல எல்லாத்தையும் நாங்கள் கதைக்கிற கூடாது. ஆனால் இவ்வளவு பிரச்சனைகள் அங்கே நடந்து கொண்டு இருக்குது. இரவு பத்து மணிக்கு பிறகு அந்த சிடிபி பஸ் ஸ்டாண்டில் நடக்கிற விடயங்கள் சம்பந்தமான வெளிப்படையான ஆதாரங்களும் இருக்குது. அப்ப இப்போ எல்லாத்தையும் நாங்கள் கோரிலேட் பண்ண வேண்டிய அவசியமே இங்கே இல்லை. நிலம் ஸ்டேட்டுக்கு சொந்தம். டிஎஸ் வந்து இப்போ மற்றது ஒன்றபிள் கவர்னர் கூட இதில் டிசிஷன் எடுக்கலாம், இந்த லேண்டை விட்டு போக சொல்ல போகிறோமா இருக்க சொல்ல போகிறோமாண்டு. அதுக்காக அவர்கள் இவ்வளோ காலமும் செய்த சேவையை வந்து யாரும் மறக்க இயலாது. இப்போ இப்போ இதில் நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு போகணுமன்றதுக்காக டிஸ்கஷன் இருக்கணுமே ஒழிய ஆல்ரெடி டிசிஷன் எடுத்து போட்டு டிஸ்கஷனை கொண்டு போவோமா இருந்தால் அதில் எந்த விதமான பிரயோசனமும் இருக்க போகிறது இல்லை. இப்போ ஒரு ஸ்டேட் வந்து முடிவெடுத்து இந்த லேண்டை நாங்கள் திருப்பி எங்களோட தேவைக்காக பயன்படுத்த போகிறோம்னு சொல்லி சொன்னால் அப்படி கதைக்க வேண்டிய அவசியமும் இருந்திருக்காதுன்னு நான் கௌரவ ஆளுநர் என்னடா இப்போ லீகலி அது வந்து அவைக்கு தான் சொந்தமாக இருக்குது. அப்போ லீகலி மாநகர சபையும் ஆக்ஷன் எடுக்க வேணும்னு சொல்லி வழிகிடுமா இருந்தால் இவ்வளவு கடைக்காரரும் வெக்கேட் பண்ணி கொண்டு போகத்தான் வேணும்.
ஆனால் நன்மை யாருக்குன்னு கேட்டால் அந்த பப்ளிக்குக்கு. யாரும் உண்மையில வசதியானவன்லாம் என்னத்தில் போகிறான்? காரில் போகிறான், வாகனத்தில் போகிறான், அல்லது மோட்டர் சைக்கிளில் போகிறான். உண்மையில் பஸ்ஸில் வர சனம் வந்து ஏதோ ஒரு வகையில் வசதியினமான சனம் தான் வருது. அப்போ நாங்கள் அந்த சனத்துக்கு உதவி செய்ய வேணுமாக இருந்தால், அல்ல அந்த சனத்தின் அக்கறை உள்ளவர்களாக நாங்கள் தயவு செய்து என்றால் இதை எல்லாற்ற நோக்கம் வேண்டாம். கஷ்டப்பட்ட மக்கள், வறிய மக்கள், பாவப்பட்ட மக்கள் உண்மையாக.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.